முதல் மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கிய அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன். சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு மேல்நிலை பள்ளிகளில் பயின்ற முதல் மதிப்பெண் பெறும் மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்குவதாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் கடந்த ஆண்டு பள்ளி மாணவர்களிடம் வாக்குறுதி அளித்தார். அதன் அடிப்படையில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 24 பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கும் நிகழ்ச்சி இன்று விசாலயன் கோட்டை, காளையார் கோவில், சிலுக்கப்பட்டி, மரபமங்கலம், காளையார் கோவில், மள்ளல், கொல்லங்குடி, பாகனேரி பகுதியில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளிகளில் மாணவர்களை சந்தித்து பரிசு தொகையினை வழங்கினார். பரிசு தொகை ரூபாய் 10,000 வழங்கி ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ஸ்டீபன், ஜிவாஜி, சேவியர் தாஸ், செல்வமணி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர்களே, இன்னும் வருகை தரக்கூடிய ஐடியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி குழந்தை
நேற்றைய தினம் செய்தித்தாளில் பார்த்தேன், இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
சிவாஜி அவர்களே, ஒன்றியத்தினுடைய வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட வர்த்தக
அண்ணே முன்னாடி வாங்க.
நமது ஊராட்சி மன்ற தலைவர் பிரைஸ் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. அவர்களை மீண்டும்.
12ஆம் வகுப்பு
மேல்நிலைப் பள்ளிக்கு 12ஆம் வகுப்பில் வழங்கி பெரும் உதவி நமக்கு செய்துள்ளார்கள். என்னுடைய நன்றிகள் பல.
அவருக்கு ஒரு நல்ல கரவொலி எழுப்பி.
என்றால் அது எதனால் எதற்காக பாராட்டுகிறோம் என்பது.
அண்ணா இங்க பாருங்க.